வணக்கம் நண்பர்களே. ஒரு ஊரில் ஒரு சின்ன ஹோட்டல் ஒன்றில் கையில் தூக்குவாளியுடன் ஒரு பத்து வயசு சின்ன குழந்தை, அண்ணா அம்மா பத்து இட்லி வாங்கிட்டு வர சொன்னாங்க, காசு நாளைக்கு தராங்களாம் அப்படின்னு அந்த குழந்தை சொன்னுச்சு. ஹோட்டல் நடத்துவார், ஏற்கனவே கணக்கு நிறையா இருக்குமா, அம்மா கிட்ட சொல்லுமா, இப்போதைக்கு வாங்கிட்டு போ, தூக்குவாளியத்தா சாம்பார் ஊற்றி தரேன் அப்படின்னு அவர் சொன்னார். இட்லி பார்சலையும் சாம்பார் நிறைந்த தூக்குவாளியையும் அந்த குழந்தையிடம் தருகின்றார். குழந்தை சரி அம்மாட்ட சொல்றேனா போயிட்டு வரேன் அண்ணன் என்றபடி குழந்தை கிளம்பி விட்டாள். அந்த கடையில் நான் வாடிக்கையாய் சாப்பிடுவது வழக்கம். அதாவது காலைல அந்த கடையில் வந்து நான் எப்பயுமே வந்து டிஃபன் பண்ணுறது எனக்கு வந்து ஒரு வாடிக்கையாக இருந்துச்சு. அதனால் வந்து நான் கேட்டுவிட்டேன், நிறைய பாக்கி இருந்தால் ஏன் மறுபடியும் வந்து கடன் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த ஹோட்டல் முதலாளி சொல்கிறாரு, அட சாப்பாடு தானே சார், நான் முதல் போட்டு தான் கடை நடத்துகிறேன், இருந்தாலும் இது மாதிரி குழந்தைகள் வந்து கேட்கும்போது ம மறுக்க மனசு வரல சார் அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் கொடுத்துருவாங்க, என்ன கொஞ்சம் லேட் ஆகும், எல்லாருக்கும் பணம் சுலபமாவா சம்பாதிக்க முடியுது, குழந்தை பசியால் கேட்டிருக்கு, அதான் அந்த தாய் வந்து அனுப்பியிருக்காங்க, நான் கொடுத்துடுவேன் அப்படிங்கிற அவங்க நம்பிக்கையை நான் பொய்யாக்க விரும்பலை சார், நான் உழைச்சி சம்பாதிக்கிற காசு சார், கட்டாயம் வந்துடும், அதுவும் இல்லாமல் இப்போதைக்கு அந்த குடும்பம் சாப்பிடுதில்ல, அதுதான் சார் முக்கியம். நான் உணவு தரவில்லை என்றால் அந்த குழந்தை தன் தாய்க்காக திருட போவான், அல்லது அந்த தாய் தன் குழந்தை பசிக்காக தவறான பாதைக்கு செல்வாள். ஆனால் என்னால் வந்து நான் நஷ்டப்பட்டாலும் இப்பொழுது நம் சமுதாயத்தில் நடக்க இருந்த இரண்டு தவறுகளை தடுக்க முடிந்திருக்கின்றது என்றார் அந்த ஹோட்டல்காரர். நான் அப்படியே ஒரு நிமிஷம் வந்து அப்படியே ஷாக்காகி நின்றுட்டேன். அவர் அந்த ரெண்டு தவறை வந்து என்னால் தடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னார்ல, அது என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த குழந்தை வந்து திருடி ஆகிறதையும் தடுத்திருக்காரு, இந்த தாய் வந்து தவறான வழிக்கு போகிறதையும் வந்து அவர் தடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் நான் யோசித்தேன், என் பாக்கெட்டில் இருந்த பணம் அப்படி ஒன்றும் மதிப்பான விஷயமாக எனக்கு தெரியவில்லை. நான் அன்று அளவாகத்தான் சாப்பிட்டேன், ஆனால் நிறைந்தது என்னுடைய மனசு. இறைவன் பூமியிலும் இருக்கத்தான் செய்கின்றார், நமக்குத்தான் தெரிவதே இல்லை. இந்த வீடியோ வந்து ஒரு அருமையான வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அருமையான கமெண்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.